Thirumbi Paar channel ரசிகர்கள் அனைவருக்கும் வணக்கங்க. இன்னைக்கு பத்து கிடாரி கன்று விற்பனைக்காக வந்திருக்குங்க. ஒரே இடத்துல கிடாரி கன்று மாட்டுச் சந்தைக்கு போய் நீங்கள் கன்றுகளை செலெக்ஷன் பண்ணி வாங்குற மாதிரி ஒரே இடத்துல வாங்கிக்கலாம். ரொம்ப ரொம்ப லட்சணமான கிடாரி கன்றுங்க. வளர்ப்புக்கு எந்த கன்றுமே குறைய சொல்ல முடியாது. ஒவ்வொரு கன்றுகளாக பார்த்து பார்த்து செலெக்ஷன் பண்ணி வாங்கிட்டு வந்து நம்ம சேனல் நண்பர்களுக்காக விற்பனைக்காக கொடுக்குறாரு. அதுவும் பார்த்தீங்கன்னா பெஸ்ட்டான ஆஃபர் இன்னைக்கு கொடுத்துருக்கிறாரு. வீடியோவை ஸ்கிப் பண்ணாத பாருங்கள். மறக்காமல் நம்ம சேனலை மட்டும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்காங்க போதும். அதாவது லட்சணமான கிடாரி கன்றுங்க. பாருங்க, வீடியோவில் ஒரு கன்று கூட இழப்பு சலப்பாக இல்லைங்க. எல்லா கன்றுகளுமே நல்ல பெருங்கூட்டாக நல்ல ஒரு ஹைட் வெயிட்டில் இருக்கக்கூடிய கன்றுகள் தான். கன்றுகள் எல்லாமே ரேட்டும் ரொம்ப ரொம்ப கம்மி தான். பத்து கிடாரி கன்றுகளும் சேர்த்து ஒரு லட்சத்தி இருபத்தி ஐயாயிரம் ரூபா ரேட் வருது. வெறும் தொண்ணூற்றி ஐயாயிரம் ரூபாய்க்கு கொடுக்குறாருங்க. அதுலேயும் நம்ம தமிழ்நாடு முழுவதுமே வாடகை என்பது இலவசம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. தமிழ்நாட்டில் அது எங்கே இருந்தாலும் சரி வாடகைங்கிறது கொடுக்கவே தேவையில்லை. கன்றுக்குண்டான ரேட்டை மட்டும் பேசி நீங்கள் கொடுத்தா போதும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஒரு கன்று இரண்டு கன்று வேணும்னா வாங்கிக்கலாம். அது வந்து வாடகை இலவசம் கிடையாது. பத்து கன்றுகளும் நீங்கள் சேர்த்து வாங்குனீங்கன்னா கண்டிப்பாக வாடகை இலவசம் அப்படின்னு சொல்லியிருக்காருங்க. கன்றுகள் எல்லாமே ஒரே மாதிரி ஒரே தரமான கிடாரி கன்று தான். ஜெர்சி கிடாரி கன்று இருக்குது, கச்சப் கிடாரி கன்று இருக்குது. உங்களுக்கு எது வேண்டுமோ நீங்கள் வாங்கிக்கலாங்க. அதாவது ஒரு சந்தைக்கே நீங்கள் போக தேவையில்ல. சந்தைக்கு போகாமையே இவருடைய கட்டுத்தரைக்கு நீங்கள் வந்தீங்கன்னா கன்றுகள் அத்தனை விதமான கன்றுகள் இருக்குது. செலெக்ஷன் பண்ணி வாங்கிட்டு போகலாம். ஏன்னா நம்ம சேனல் வியூவர்ஸ் பார்த்தீங்கன்னா அடிக்கடி கேட்டுக்கிட்டே இருக்கிறதுனால, அதுவும் நம்ம கன்றுகள் தமிழ்நாடு ஃபுல்லாக எல்லா இடத்துலையும் இருக்கணும், குறைஞ்ச விலைக்கே வாங்கிட்டு போட்டோம் நம்ம சேனல் நண்பர்கள் அப்படின்னு சொல்லி நல்ல ஒரு எண்ணத்துக்காக கொடுக்குறாருங்க. கண்டிப்பாக மிஸ் பண்ணிடாதீங்க. ஸ்க்ரீனில் இருக்கக்கூடிய நம்பருக்கு கால் பண்ணி பேசுங்க. ஒவ்வொரு கன்றுகளும் நல்ல சுழி சுத்தமாக இருக்குது. நல்ல லட்சணமான கிடாரி கன்றுங்க. கலரும் பார்த்தீங்கன்னா எல்லா கன்றுமே நல்ல கலர் விழுந்திருக்கு. நல்ல ஜாதி கன்று. அதே மாதிரி நல்ல முக அமைப்பான கன்றுங்க. உடல் அமைப்பு, நல்ல முக அமைப்பு, அவ்வளவு லட்சணம், யாருமே குறை சொல்ல முடியாத அளவுக்கு இருக்கக்கூடிய கன்றுகள் தான் இந்த அத்தனை கன்றுகளுமே. நீங்கள் கால் பண்ணி பேசுங்க. கன்றுகளுக்கு உண்டான டீட்டெயில் என்னன்னு சொல்லி இன்னும் சொல்லுவார். ஒரு கன்று இரண்டு கன்று வேணுனாலும் நீங்கள் அதுக்கு உண்டான ரேட்டை பேசி நீங்கள் வாங்கிக்கலாம். அருமையான ஆஃபர், மிஸ் பண்ணிடாதீங்க. அதே மாதிரி மாட்டு பண்ணை அமைக்கிறீங்களா, கண்டிப்பாக இவருக்கு கால் பண்ணுங்கள். வேறு ஆப்ஷனே கிடையாது. வேறு எங்கேயுமே போக தேவையில்ல. இவருக்கு கால் பண்ணி பேசுங்க. கன்றுகள் எல்லாமே தரமாக இருக்குது. மிஸ் பண்ணிடாதீங்க. நல்ல ஒரு வாய்ப்பு.